ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மஹே. அக்னிம் நமாமி விததச்வலாமாலாம் தமோ பாஹம் அஜாரூடம் சதுர்ஹஸ்தம் திவிசீர்ஷ பலவ சம்ஞகம். அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த சித்திரை மாதம், சித்திரை கனி நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாம் தேதி ஆகட்டும், ஒரு நல்ல நாள் ஆகட்டும், பகவானே இனிமே எனக்கு இப்படி இருக்கணும், இனிமே எனக்கு இப்படி வரணும், இனிமே என்னுடைய வாழ்க்கையில் இது வரணும், இதைத்தான் வேண்டின்னு இருக்கேன்னு சொல்லி இறைவனை நம்ம எப்பவுமே நினைத்து வேண்டுவதுண்டு இல்லையா? அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா இந்த சித்திரை மாதம், சித்திரக்கனி நான் எப்படி பண்ணணும், இந்த சித்திரக்கனி அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறவ நிறைய பேர் இருக்கா. நான் நிறைய விஷயங்கள் நம்மளுடைய நிகழ்ச்சிகளில் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? காலையில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பெரியவங்க முதல் நாளே என்ன பண்ணுவாங்க, சுவாமி படங்கள்லாம் தொடச்சி வச்சுடுவா, சந்தனம் குங்குமம்ன்றது வழக்கம் இருக்கும், விளக்குகள்லாம் கழுவி வச்சுடுவா. விசேஷ நாட்களில் எப்பவுமே ரெண்டு குத்து விளக்கு நம்ம ஏற்றுவோம். அஞ்சு தீபம் போட்டு ரெண்டு குத்து விளக்கு. இந்த வாட்டி நெய் விட்டு, பசு நெய்யை விட்டு எரிய விடுவோமே. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சு விட்டு முதல் நாளே மா கோலங்கள்லாம் போட்டுடணும், செங்காவி கட்டி மா கோலம் போட்டுடணும். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு நேராக சாமி ரூமுக்கு போயிடணும். சுவாமி ரூமில் கனி வகைகள் வைக்கணும். இந்த கனி வகைகள் என்ன? வெள்ளரி பழம், சித்திரை மாதத்தில் பூக்கக்கூடிய புஷ்பம். அடுத்தது காசு, பஞ்ச கனி வகைன்னு சொல்லுவா. வாழைப்பழத்தை சேர்த்தாம அஞ்சு கனி வகைகள் நம்ம எடுத்து வைக்கணும். அடுத்தது பார்த்துட்டோம்னா குழந்தைகளுடைய புஸ்தகங்கள்லாம் கூட வைக்கலாம் சுவாமிகிட்ட வச்சு. முதல்ல காலையில பிள்ளையார் பிடிச்சுடணும். எப்படிப்பட்ட பிள்ளையார்? மஞ்ச பிள்ளையாரை பிடிக்கணும். சந்தன குங்குமம் அருகம்புள்ள முதல் நாள் வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் புஷ்பங்கள் சுவாமிக்கு மாலை மாலையா மாலை மாலையா அழகாக நம்ம சுவாமி ரூமில் இருக்கிற படத்துக்கெல்லாம் போட்டுட்டு காலையில நெய்வேத்தியம் பார்த்துட்டோம்னா பால் பாயசம் நைவேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷம்.
பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சுவாமிகிட்ட முதல்ல பிள்ளையார் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதவரக்ஷாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். விக்னேஸ்வரருக்கு முதல்ல பிரார்த்தனை பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்துட்டேன்னா மகாலட்சுமியை வேண்டிக்கணும். மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ஸ்ரீ தன்னோ லக்ஷ்மி பிரஜோ. அஷ்டலக்ஷ்மியை மனதார வேண்டிக்கணும். பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவாள்லாம் எந்திரிச்சு நேராக முதல்ல வந்து கனியை பார்க்கணும். அதுக்கப்புறம் அம்மா அப்பா காலில் நமஸ்காரம் வாங்கணும். பெரியவங்க யார் இருக்காளோ, வயசான பாட்டி தாத்தா இருந்தால் நமஸ்காரம். பெரியவங்களுடைய நமஸ்கரணத்தை வாங்கிட்டு ரொம்ப பாசிட்டிவ் திங்கிங்கோட அவ வச்சிருக்கக்கூடிய கனி வகைகளையும் காசும் சின்ன ஆபரணங்களையும் நம்ம பார்த்துட்டு சுவாமியை பார்க்கணும், குலதெய்வத்தை மனசுல வேண்டிக்கணும். அப்படி வேண்டி அன்றைய பொழுதாகப்பட்டது ஆரம்பிக்கிறது அவ்வளோ விசேஷம். நமக்கு தன தானியம் பெருகணும். இறைவன் தனம் தந்து கல்வி தந்து ஒரு நாளும் தளர்வரியா மனத்தை தர வேண்டும். இன்னும் ரொம்ப முக்கியம், இன்னைக்கு நோயற்ற வாழ்வு ரொம்ப முக்கியங்க. அந்த நோயற்ற வாழ்வை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த சித்திரை கனியாகப்பட்டது சுபமாக நம்ம ஆரம்பிக்கிறோம். இறைவனை வழிபடுறோம். இறைவனை வழிபட்டு என்னுடைய ராசிக்கு நன்னா இருக்கணும், என் குழந்தையுடைய ராசிக்கு நன்னா இருக்கணும், லோகம் சுபீக்ஷணமா இருக்கணும், லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்து, எனக்கு இந்த லோகம் நன்னா இருந்தாலே நான் நன்னா இருப்பேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும்.